அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆரம்பம் தடுமாற்றம், முடிவு அதிரடி. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆரம்பம் தடுமாற்றம், முடிவு அதிரடி. ஸோ இந்த தலைப்பில் இருந்து இந்த அறிவுறுத்தல்லேருந்தே கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கும், ஒரு பாதி இது அப்படியே ஒரு குழப்பம் அதில் தான் இருக்கும். பட் அந்த மந்த் எண்டில் சூப்பராக இருக்கும். எந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி சேஞ்சஸ் வருது, ஏன் இதை மாதிரி நான் அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடம், லக்னம் அண்ட் ராசிக்கு ஆறாம் இடம் வலுக்குது. ஆறாம் இடத்துல யார் இருக்கா? மூணு பன்னெண்டு கூடைய புதன், நாலு பதினொன்று கூடைய அந்த லாபத்தை கொடுக்கக்கூடியது வித்தைக்குரிய இந்த சுக்கிரன், அண்டு ஐந்து பத்து அந்த பூர்வ புண்ணியாதிபதி அண்டு தொழில் வேலைக்குரியவன் அதிர்ஷ்டத்துக்குரியவன், மூணு பேரும் ஆறாம் இடத்துல போய் மறையிறது. கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகும், தேவையற்ற அலைச்சல் விர விரயங்கள் வந்துருமோன்னெலாம் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா புதன் அப்படி ஏற்படுத்துவார். அண்டு நம்ம வித்தை தடுமாற்றங்கள் குழப்பங்கள் வரும். ஏன்னா நாலாம் இடத்ததிபதி ஆறில் மறையிறப்ப த மறந்துட்டேன், தவறி தப்பாக செஞ்சுட்டேன் அப்படி இப்படின்னு வரும். ஏன்னா அவனே பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். அதனால் லாப இழப்பு வர்றது, இல்லாட்டி பெரிய அளவுக்கு கெட்ட பேர் வர்றது அப்படிங்கிற மாதிரி அந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். அண்டு மேலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் ஆறாம் இடத்துல மறையிறது. மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை அதிகமாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி, நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்குற மாதிரி தான் போகும். ஏன்னா புத்தி உங்களுக்கு சரியாக வேலை செய்யாது. அதனால தான் ஆரம்பம் தடுமாற்றம்னுட்டேன். ஏன்னா ஆறாம் பாவம் வலுக்குது.
ஸோ அந்த தடுமாற்றம் இருந்தாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த கேது மூணாம் இடத்துல இருக்காருங்க. அது வந்து தைரியத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குவோம், சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஏதோ ஒரு முயற்சியை பண்ணிடுவீங்க, போயிட்டுருப்பீங்க. அது ஒரு தன்மை இருக்கும். புதன் வந்து போய் மறைஞ்சாலும் இந்த ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு இல்லைங்கிறதால இப்போ கண்ணியில் இருக்கிறப்ப புதன் செய்ய வேண்டிய வேலையை இவரும் செய்வார். பட் கேது வந்து அந்த குழப்பத்தெல்லாம் கொடுக்கறதால கொஞ்சம் முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம், அந்த இது லிங்க் ஆகுது. அண்டு வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆரம்பத்தில் அதுக்கு கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற கேது நல்லது தான் பண்ணுவார். அது யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்கிறவர். முயற்சிகளில் நீங்கள் குழம்பிக்கிட்டு வெட்டியாக அலைச்சல் ஆகிடுமோ அப்படின்லாம் வந்து பயந்துக்கிட்டு இருப்பீங்க. கேது நல்லதாக கொடுத்துருவார். புதன் தான் அந்த மாதிரி வீண் விரயம், வெட்டி அலைச்சல் கொடுக்கறது, இல்லாட்டி பகை விரோதம், கடனில் மாட்டிக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பை கொடுப்பார். அண்ட் ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அது இரண்டாம் இடத்து விதி ஏழில் இருக்கிறப்ப பெரியவங்க ஆதரவு இதெல்லாம் இருக்கும். அந்த நேம் ஃபேம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களையே நாலு பேர் மதிக்கிற மாதிரி அந்த ஒரு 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 சேஞ்சஸ், ஒரு பவர் இதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் இருந்தாலும் மற்றவங்களை நம்பி, மற்றவங்களை சூழலை நம்பி தான் நீங்கள் போக வேண்டியிருக்கும். அவங்களுக்கு தான் வலிமை வரும். நீங்கள் இண்டிவிஜுவலாக இது பண்ண முடியாது. பெரியவங்க ஆதரவு, அரசியல்வாதிகள், தலைமை பொறுப்பில் உள்ளவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க, அவங்க ஆதரவெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது பிரச்சனை இல்லை. பட்டு நீங்கள் அவங்க ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கர்வமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் ஆரம்பம் தடுமாற்றம்ட்டேன். ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் யோசிக்கங்க. அண்டு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழு எட்டு குடையவனாக வர்றதால மற்றவங்க சூழல், பங்குதாரர்கள் இவங்களெல்லாம் நினச்சி ஒரு பயம், அவங்களுக்கு வலிமை இருக்கும். அதுதான் அந்த அஷ்டம சனி பண்ணுவார். கீழே உள்ள ஆள் ஆட்கள் முதற்கொண்டு சற்று வித்தியாசமாக தான் உங்கள்கிட்ட பார்ப்பாங்க, அலட்சியமாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களையும் பங்குதாரர் போல் இணைச்சிட்டு மரியாதை கொடுக்கணும்லாம் நான் சொல்லியிருக்கேன் அஷ்டம சனிக்கு. அதை மெயின்டைன் பண்ணிக்கங்க. அண்டு ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு ஓரளவு அந்த ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா தப்பிச்சிருவீங்கங்க. இல்லாட்டி புதிய ம நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை, பயத்தை, என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியை, ஒரு தடுமாற்றத்தை அதை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடைய அந்த குரு பகவான் பத்தில் இருக்கிறது சூப்பர். ஒன்பதாம் இடத்துக்கு பத்தில் இருக்கிறது சூப்பர். பட் கோச்சார ரீதியாக வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், சற்று குழப்பங்கள் அதெல்லாமும் அவர் கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடத்துல கோச்சார குரு வர்றது அந்தளவுக்கு ஸ்லாக்கியம் இல்லை, அது ஒரு நல்லது பண்ணும், ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் இருபதாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அவரோட சேர்ந்து இருக்கிறது ஒரு கொஞ்சம் ப்ளஸ்ஸு. அதனால் ஆரம்பத்தில் தடுமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் வலுக்கிறதால. ஆனால் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த புதன் மூணு பன்னெண்டு குறைய அந்த புதன் ஏழாம் இடத்துக்கு போகிறாருங்க. அப்போ உங்களை அறியாமல் அதுவும் சூரியனோட போய் இணையிறப்ப அந்த நிபுணத்துவ யோகம் வெளிப்படும், ஒரு தைரியம் வரும். கேது அந்த பாசிட்டிவாக கொடுத்தவர், இப்போ புதன் நெகட்டிவாக கொடுத்தவர் ரெண்டாம் தேதியே மாறுறார். ரெண்டாம் தேதினாக்கா யோசிச்சுக்கங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் ஒரு தடுமாற்றம் குழப்பம் இருக்க தான் செய்யும். முயற்சி பண்ணுறதுல நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க, சூப்பராக இருக்கும். அண்டு செவ்வாயும் மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய அந்த செவ்வாய் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சமாகிறார். அதுதான் சூப்பர். ஐந்து பத்து கூடையவன் ஏழில் உட்காந்து உச்சமாக இருப்பது பிறர் சூழல் வழியாக மாபெரும் அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம், அப்படி ஒரு மரியாதை உயர்வது, இதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் உங்களுக்கு ஒரு பவரை கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் அந்த அதனால தான் அதிரடின்னு போட்டேன். உச்சமாக யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க அப்படி உச்சமாக இருக்கிறது. அதே சூரியன் செவ்வாய் ரெண்டுத்தையும் பார்க்குறப்ப அந்த ஈகோ உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். நான் யார் தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சுன்னா, நான்கிறது அதிகமானாச்சுன்னா வம்பு. அதை கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் உங்களை தட்டி விட்டுருவார். எட்டாம் இடத்துல இருக்கார் ரெடியாக. ரொம்ப எந்திரிச்சிங்கன்னா பொட்டுன்னு அடிப்பார், ஜாக்கிரதை. ஆனால் மாபெரும் அதிர்ஷ்டம் வரும். அதனால தான் முடிவு அதிரடின்னு இருக்கேன். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரும் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம் வர்றார். ஆக டோட்டலாக ஏழாம் இடம் வலுக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நாலு கோள்கள். ஸோ அதிரடியாக நீங்கள் அதுக்கேற்றபடி சூழல் முயற்சிகள் மற்றவங்களை இணைத்துட்டு செய்கிறது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் ரொம்ப திமிரு, ஆணவம், அகங்காரத்தை காட்டிடாதீங்க. ஏன்னா யோகாதிபதி வலுக்கிறது, அவர் கொஞ்சம் மோடு முட்டிக்கோள். அண்டு இரண்டாம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கே இருக்கிறது. அதுவும் நேரடியாக உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறாங்க. அத்தனை கோள்கள், நாலு கோள்களும் அங்கே பார்க்குறப்ப ஒரு ஒரு கெத்து வரும். அது வேண்டாம். சனி பகவான் அடிச்சு விடுவார், பயங்கரமான ஆள். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவர். அதனால் கவனமாக இருங்க. குரு பகவானும் அந்தளவுக்கு பெரிய நல்ல இடத்துல இல்லை.
பத்தாம் இடத்துல தான் இருக்கார். பதினோராம் இடம் வர்றப்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் முடிவு அதிரடியாக இருக்குங்கிறப்ப எப்போ நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணால் அதிரடியாக இருக்கும் அப்படின்னா, Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஆன்ம சாதனையை பண்ணிவிட்டு எல்லாம் அவன் செயல் அப்படின்ட்டு ஜாலியாக பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் ரிலாக்ஸாக பண்ணுறப்பயே நீங்கள் நினைத்ததை விட பிரம்மாண்டம் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனியில் இருக்கீங்க, பத்தாம் இடம் குருவில் இருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவர் கூத்தாடிடாதீங்க. சனி பகவான் பங்குதாரர்கள், கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் அவங்களுக்கெல்லாம் கூட அந்த மரியாதை கொடுத்துருக்கும். அவன் என்ன சாதாரண ஆள் தானே அப்படின்னு அலட்சியப்படுத்திடக்கூடாது. அதை மனசில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு நாள் தாங்க சுமாராக இருக்கும். அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே சும்மா அதிரடி காட்டுவீங்க. அது எல்லாம் அவன் செயல்ட்டு அடக்கி வாசிச்சிங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைய முடியும். ஏன்னா ஐந்து பத்து கூடவும் உச்சமாக இருக்கிறார். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.